ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, எல்லாம் நம்ம மது வாழ்க்கையை பற்றி தான் பார்க்க போகிறோம். மது வாழ்க்கையை பற்றி, மது வீடியோ பற்றி போட்டாவே நிறைய பேர் திட்டுறாங்கங்க வாட்ஸ்அப்பில். அப்படி என்னங்க, நான் என்னங்க கெட்ட விஷயமா சொல்கிறேன்? அனுபவப்பட்டு ஹாஸ்பிட்டலில் இருந்ததை அதை அப்படியே ஒரு சொல்கிறேன். இதை பார்த்தாலும் ஒரு ஒரு பேர் இருந்தனா கூட கொஞ்சம் ஏதாவது ஒரு மனமாற்றம் அப்படின்னு சொல்லிட்டு. சரி, இப்போ என்ன டாபிக்னா, இப்போ உள்ள தலைமுறைகளை ஸ்கூல் ஸ்கூல் வயதுல இருந்தே எப்படிடா அவனை வந்துட்டு ஒரு குடிகாரனா மாத்துறது அப்படிங்கிறது ஒரு டாபிக்கா வச்சு நான் பேச போறேன். இல்லை, அதுதான் அப்படித்தான் இப்போ ந நடைமுறைக்கு வருது. இப்போ பிறந்த நாளைக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா, அப்போ எல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு சாக்லேட் கொண்டாடுவோம். சாக்லேட் வீட்டு வீட்டுக்கு கொண்டு ஆசீர்வாதம் வாங்கிட்டு சாக்லேட் கொடுப்பாங்க. ஒரு பத்து ரூபா பத்து ரூபா இருபது ரூபா ஆசீர்வாதம் பண்ணி கொடுப்பாங்க. அதுக்காண்டி வீடியோ சுற்றுவோம். அப்புறம் ஜென்ரேஷனில் கேக்கு வெட்டுறது இந்த மாதிரி வந்து, அப்புறம் ஜென் வர்ற வர்ற காலகட்டத்துல எல்லாம் வெடி வெடிக்கிறது பண்ணுறது. இப்போ எல்லாம் ஏதாவது ஒரு ஃபங்க்ஷன், சின்ன பசங்க ஃபங்க்ஷன்னா என்ன பண்ணுறாங்கன்னா, பீரு எல்லாருக்கும் தெரிஞ்சதேன். அது ஒரு நேமு நான் கையில் வச்சிருக்கிறது, பேரை மறைச்சிக்கிறேன். ஏன்னா நானே வந்து ப்ரொமோட் பண்ண மாதிரி அட்வர்டைஸ்மெண்ட் பண்ண மாதிரி ஆயிரும். அதுக்காண்டி இதை இப்போ யூஸ் பண்ணுறாங்க. இதை ஜேஸ் பண்ணி அப்படின்னு சொல்லி குடிக்கிறாங்க. இது ஒரு பீரு, சின்ன பசங்க பிறந்த நாள்னா இது ஒன்று. எந்த ஃபங்க்ஷனாக இருந்தாலும் இப்போ தண்ணி பத்தாவதுக்கு கீழே படிக்கிற பசங்க எல்லாருமே யூஸ் பண்ணுறாங்க. இது வாங்கிட்டு வந்துட்டு எனக்கு இந்த பீர் கொடுங்க, இந்த பீர் கொடுங்க அப்படின்னு வெடி வாங்குறானுங்க, இது வாங்குறாங்க. பக்கத்தில் தான் சூப்பர் மார்க்கெட்டு. என் ஃப்ரெண்டு தான், என் தம்பி தான் வச்சிருக்காப்புல. அவங்க கடையில் வாங்கி அவங்க கடையில் பார்த்தேன். பார்த்தோன்னு ஒரு ஞாபகம் வந்துச்சு, ஆகா என்னடா நம்ம ஆல்கஹாலை பற்றி நம்ம வீடியோ போடுறோமே, இதை பற்றி ஒரு வீடியோ போடுவோம் அப்படின்னு சொல்லிவிட்டு இதை எடுத்துகிட்டு வந்தேன். கையில் எடுத்து குடிச்சு இன்னும் குடிக்கல, குடிச்சு பார்க்குறேன். அதே ஃபேவரட்டு, அதே பீர் வாடை, அதே டேஸ்ட்டு தான். பீரோட சுமலு, பீரோட டேஸ்ட்டு. அப்புறம் என்ன, இந்த பீரை பீர் குடிக்க நீங்க ஸ்கூல் வயசுலேருந்து நீங்க கத்துக்கங்க, ஸ்கூல் வயசுலேருந்து நீங்க பீர் குடிக்க கத்துக்கங்க அப்படின்னு. இது இந்த பீரெல்லாம் ஏன் அலோவ் பண்றாங்க? பீருங்கிற வார்த்தை ஏன் வந்து ஒரு ஃபங்க்ஷன்ல ஒரு சின்ன பசங்க சின்ன பிறந்த நாள் கொண்டாடுற ஒரு பயலுக்கு பீர் எதுக்கு? அது என்ன பீரு? மசுறு பீரு நான் கேட்குறேன். ஏன்னா நானா இவ்வ இவ்வளவு வயசுல ஒரு வாழ்க்கையில தோல்வி அடைஞ்சு தோல்வி அடைஞ்சு தோல்வி அடைஞ்சிட்டு திரும்ப இப்ப மீண்டு வந்து நிக்கிறேன், ஒரு காலம் உங்களுக்கு முன்னாடி வந்து நிக்கிறேன்னா இந்த குடி இந்த மது இதனாலதான். அதை விட்டு தூக்கி போடணும். நம்ம ஒரு மது மது நான் ஒரு மது மது நோயாளி அப்படின்னு நம்ம மனசார ஒத்துக்கிட்டாதான் அதுல இருந்து மீள முடியும். நான் ஒத்துக்கிறேன், ஒத்துக்கிட்டனாலதான் என்னால இப்ப மீண்டு உங்கள்ட்ட வந்து பேச முடியுது. சாதாரண ஒரு சின்ன பசங்க இந்த யூஸ் பண்றது என்ன, ஒரு ஸ்கூல் வயசுல இருந்தே அவனை வந்து கத்துக் கொடுக்குற மாதிரி இருக்கா இல்லையா? கேள்வி வருதா இல்லையாங்க என்னை மாதிரி ஆளுகளுக்கு?
அதனால எவ்வளவு பாதிப்பு வருது தெரியுமா? ஸ்டார்டிங்ல ஸ்டார்டிங்ல முன்னாலாம் காலேஜ் படிக்கிற பசங்க குடிப்பானுங்க, அந்த பசங்க குடிப்பாங்க, ஃபங்க்ஷன் குடிப்பாங்க, எவ்வளவு வீடியோ நான் போட்டிருக்கேன் பாருங்க. ஆஹ் பார்த்துட்டு இதெல்லாம் ஒரு ஆதங்கம் வருது நமக்கே. அதனால எவ்வளவு ஒரு அடிமை ஆனவனோட ஃபுல் வீடியோ நான் போட்டிருப்பேன். அடிமை ஆனவனுக்கு தூக்கம் வராது, அது வராது, தூக்கம் வராது, மண்டை வலி, புறமண்டை வலி, காலைல எழுந்துச்சுன்னா கட்டிங் போடுற மாதிரி வரும், கை நடுக்கம் வரும், கை நடுக்கம் வரும், மேலாம் ஊருற மாதிரி வரும், மேல தன்னால ஊருற மாதிரி வரும், மாய பிம்பங்கள் கண்ணுக்கு எதிராக தெரியும், யாரோ பேசுற மாதிரி காதுல கேட்குங்க. இதெல்லாம் ஃபுல்லா அடிக்ட் ஆனவனோட ஒருத்தனோட மனநிலை மாற்றம் அடைகிறது, சிறுமுறை பாதிச்சு அந்த அளவுக்கு ஸ்ட்ரீ ஸ்ட்ரீம் அளவுக்கு கொண்டு போய் விடுறது வந்துட்டு ஒரு மது. அப்படிப்பட்ட மதுவை வந்துட்டு பீரு, இந்த பீரு மசுகு பீருன்னு சொல்லி எதுக்கு விற்கிறாங்க ஒவ்வொரு கடையிலையும்? ஆஹ் இதை யாராவது வந்து நீங்க அலோ பண்ணி பேரண்ட்ஸ் நீங்க பாக்குறீங்களா? என் வீடியோ எத்தனை பேரண்ட்ஸ் பாக்குறீங்க? என் என் வீடியோ பாக்குறது இளைஞர்கள்லாம் கிடையாது, முப்பத்தஞ்சுல இருந்து நாற்பத்தஞ்சு வயசு உள்ளவங்க அதிக பேர் பாக்குறாங்க. நாற்பத்தஞ்சு பேர் அதுல வந்து அதுல பதினஞ்சு பேர் அந்த சின்ன வயசுல இருந்துட்டு முப்பது இருபத்தஞ்சு வயசு முப்பது வயசு பார்க்கணும் ரொம்ப கம்மி தான். அந்த வயசுக்கு மூத்தவங்க தான் அதிகமாக என் வீடியோ பாக்குறாங்க. அப்ப எல்லாம் பேரண்ட்ஸ் தான் பாக்குறாங்க. அப்படிப்பட்ட பேரண்ட்ஸ் நீங்க உங்க வீட்டுல இந்த மாதிரி யூஸ் பண்ண அலோவ் பண்ணாதீங்க தயவு செய்து நான் சொல்றேன். ஏன்னா அது ஒரு கோபத்துல நான் பேசுறேன் இந்த வீடியோ. ஏன்னா அந்த பீரு அதே சுமலுங்க, அதே ஃபேவரட்டுங்க. இதே இந்த பீருக்கும் அந்த பீருக்கும் வச்சு ஒன்னா குடிச்சு பாருங்க நீங்க. நான் இவ்வளவு கோபமா எந்த வீடியோல நான் பேசுனதே கிடையாது. ஏன் பேசுறேன்னா நான் அந்த அளவுக்கு நான் அடிபட்டு வாழ்க்கையில ஒரு மதுனால எந்த அளவுக்கு பாதிக்கப்படணுமோ அந்த அளவுக்கு பாதிக்கப்பட்டு ஒரு டைம் ரெண்டு டைம் மூணு டைம்ல எத்தனையோ எத்தனை கணக்கு வழக்குள்ள டைம் நான் சாவ நேருக்கு நேரம் நான் பார்த்துட்டு வந்தேன் இந்த மதுனால. இன்னைக்கு நான் அந்த மதுவை விட்டு நான் வாழணுங்கிறதுக்காண்டி நான் எந்திரிச்சு இப்ப நான் வந்து உங்களுக்கு முன்னாடி நான் பேசிக்கிட்டு இருக்கேன் அப்படின்னா எனக்கு எவ்வளவு ஆதங்கம் இருக்கும். ஒரு சின்ன பசங்க இந்த மாதிரி கிளப்பு கெடுறானுங்க அப்படிங்கிற கண்ணுக்கு முன்னாடி பாக்குறையில எப்படி தோணும் நமக்கு? கோவம் வருமா வராதா? இந்த கேள்வியை சொல்லுங்க. நான் கோவப்படலாம் அர்த்தம் இருக்கா இல்லையா? இதை யாரு நிப்பாட்டுவா? எவனும் நிப்பாட்ட மாட்டான், எந்த மயிராண்டி நிப்பாட்ட மாட்டான். நான் வந்தா இதை புடுங்குவேன் அதை புடுங்குவேன் இதை புடுங்குவேன் அப்படின்லாம் பேசுவாங்க. இது அரசு ரீதியா பேச இதை பத்தி பேச வேண்டாம். ஆனா எவனும் விற்கிறேன் விற்கதான் செய்வான். யாரு விற்கிறேன் விற்கதான் செய்வான். அது சாராயமா இருக்கட்டும், இதா இருக்கட்டும், இதா இருக்கட்டும், எதா இருக்கட்டும், எதா இருக்கட்டும், கவர்மெண்டா இருக்கட்டும், விற்கிறேன் விற்கதான் செய்வான். நம்ம மன கட்டுப்பாடு தான் அது. குடியாரனுக்கு நான் சொல்றது அட்வைஸ். இது வந்து யார் பார்க்கணும், யார் கண்ட்ரோல் பண்ணணும்? பேரண்ட்ஸ். பேரண்ட்ஸ் நீங்க தான் கண்ட்ரோல் பண்ணணும். இந்த மாதிரி ஒரு பர்த்டே பார்ட்டிக்கு இந்த மாதிரி ஒரு ஐட்டத்தை கொண்டாடலாமா? அதே ஃபேவரட்டுங்க, அதே ஃபேவரட் ஒன்னா உட்காந்து ஒரு பேரண்ட்ஸ் நீங்க குடிச்சு பாருங்க, அப்பதான் உங்களுக்கு தெரியும் நான் சொல்றது உண்மையா பொய்யான்னு. ஏன்னா நான் ஒவ்வொன்றையும் நான் கண்ணால பார்த்துட்டு இதனால எத்தனை பேர் பாதிக்கப்பட்டு எவ்வளவு பேர் மெண்டலா சுத்திட்டு இருக்காங்கன்னு நான் டவுட்னா ஒரு கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலுக்கு நீங்க போய் நீங்க போய் பாருங்க. நேரா கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல்ல போய் மனநிலையில பாதிக்கப்பட்ட குரூப்ல போய் பாருங்க, எத்தனை பேர் குடினால மெண்டலாகி கிடக்குறாங்க, சிறுமில பாதிச்சு ஆஹ் மாய பிம்பங்கள் தோவும், உடம்புல அப்படியே அரிப்பு அரிப்பூச்சி ஊர்ற மாதிரி இருக்கும், நைட் தூக்கம் சுத்தமா இருக்காது, புறமண்ட வலி இருக்கும், கண்ணுக்கு முன்னாடி ஒரு உருவம் தெரியும், பொய்யான உருவம், மாய தோற்றம், இதெல்லாம் தோணும். இதெல்லாம் எப்படி வருது? இதெல்லாம் குடிக்கு ஃபுல்லா அடிக்டான அப்படிப்பட்ட ஒரு குடியை வந்துட்டு ஸ்டார்டிங்ல இருந்தே சின்ன பசங்களுக்கு, ஸ்கூல் பசங்களுக்கு, இவங்களுக்கு பழக்கி விட்றானுங்க.
பழக்கி விடல என்ன ஒரு நாள் பண்ண இப்படி இருக்கிறவன் சாதாரண இப்ப இந்த பீரை குடிக்கிறவன் ஒரு பிறந்த நாள் என்ஜாய்மெண்ட் குடிக்கிறவன் நாளைக்கு காலேஜ் படிக்கிற காலத்துல அது ஒரிஜினல் பீரை குடிப்பான், அப்புறம் காட்டை குடிப்பான், அப்புறம் காட்டை குடிக்கணும் டெய்லி ட்ரிங்கர் ஆவான், அப்புறம் சோசியல் ட்ரிங்கர் ஆவான், சோசியல் ட்ரிங்கரா ஃபர்ஸ்ட் இருப்பான், அப்புறம் டெய்லி ட்ரிங்கர் ஆவான், அப்புறம் ஹெவி ட்ரிங்கர் ஆவான், அப்புறம் என்ன ஆவான், கை காலை இழுத்துட்டு சாக வேண்டியதுதான். குடும்பத்தை விட்டுப்புட்டு அனாதையா விட்டுப்புட்டு எல்லாம் சாக வேண்டியது. இதுதான் நடக்கும். சத்தியமா நான் சொல்றேங்க, நான் ராங்கி இந்த சுத்தோத தண்ணியை கேளுங்க. நேத்து கூட ஒருத்தர் வந்துட்டு என்னோட படிச்சவனோட அண்ணன், வேற எந்த காரணமும் இல்லை, குடி குடினால இறந்துட்டார் ஒருத்தர், கல்யாணம் ஆகாத ஒருத்தர், தெரியுமா? இதனால தயவு செஞ்சு சாதாரண இந்த பீர் தானே சாப்பிட்றானுங்க அப்படின்னு பேரண்ட்ஸ் அலட்சியமா நீங்க எடுத்துக்காதீங்க. தயவு செஞ்சு சொல்றேன். இவ்வளவு கோபமா நான் பேசுனது கிடையாது. இந்த கோபத்துல இந்த இந்த வீடியோல நான் பேசுறதுக்கு என்ன காரணமே அவ்வளவு அழகு நான் பேசுறேன், புரிஞ்சுக்கோங்க. தயவு செஞ்சு பேரண்ட்ஸுகள் உங்களுக்கு தான் நான் சொல்றேன், இந்த பீரை அலோவ் பண்ணாதீங்க. நன்றி, வணக்கம்.